இன்னைக்கு பாட்டாளி மக்கள் தலைவர் என்பவர் மருத்துவர் ஐயா தான். அதாவது அந்த கடிதத்தில் எந்த இடத்துலையும் டாக்டர் அன்புமணின்னு குறிப்பிடப்படவில்லை. சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தாறாம் தேதி சேலம் டிஎஸ்கே திருமண மண்டபத்தில் நடைபெற இருக்கிறது. அதற்காக சேலத்தில் இருக்கிற பதினோரு தொகுதியிலையும் நிர்வாகிகள் கலந்து அவரது அழைப்பு விடுப்பதற்காக கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று ஆத்தூர் தலைவாசல் இல்லை ஆத்தூர் கெங்கவல்லி தொகுதியும் ஏற்காடு வீரபாண்டி தொகுதி, இன்னைக்கு காலையில் ஓமலூர் மேட்டூர், இப்போ வந்து எடப்பாடி கோகனாபுரம், நாளைக்கு சேலம் மாநகரம். உண்மையான பாமக என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு வன்னியர் சங்கம் என்ற அமைப்பை துவங்கி அதனுடைய தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி என்று உருவானது. அதை உருவாக்கியவர், உழைத்தவர், தன்னுடைய வேர்வையை ரத்தமாக சிந்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் இருக்கும் இடமே பாட்டாளி மக்கள் கட்சி. மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த நிலையிலையும் பாட்டாளி மக்கள் கூட்டணி ஐயா தான் பேசுவார், அவரே இறுதி செய்வார்.
தேர்தல் ஆணையமே சின்னவருக்கு தான் ஒதுக்குறதா எல்லாம் சொல்லிக்கிறாங்க.
தேர்தல் ஆணையத்தில் நான் கேட்குறேன், எந்த கடிதத்தில் தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சின்னு கடிதம் கொடுத்துருக்குது? இல்லைன்னா சொல்ல. இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அண்ணன் அன்புமணி அவருடைய பதவிக்காலம் நிறைவுற்றது. இருபத்தி ஒன்பதுலேருந்து நிர்வாக குழு மருத்துவர் ஐயா அவர்களை தலைவராக்கியது. அதுக்கடுத்து செயற்குழு அதை அங்கீகரித்தது, பொதுக்குழு அங்கீகரித்தது. ஆக இன்னைக்கு பாட்டாளி மக்கள் தலைவர் என்பவர் மருத்துவர் ஐயா தான். அதாவது அந்த கடிதத்தில் எந்த இடத்துலையும் டாக்டர் அன்புமணின்னு குறிப்பிடப்படவில்லை. தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி. ஆமாம், தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அந்த அதிகாரம். அந்த தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி எங்கள் மருத்துவர் ஐயா தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் எப்படின்னு இருக்குது? எல்லாம் ஒன்று சேர்ந்தா
சட்டமன்ற தேர்தலில் மருத்துவர் ஐயா அவர் வெற்றி கூட்டணி வைப்பார்.
எல்லாம் ஒன்று அவங்க தந்தை மகன் இருவரும்
ஏங்க இப்போ அவர் பிரிஞ்சு போனதால எங்களுக்கு எந்த விதமான இழப்பும் கிடையாது. எந்த பாட்டாளி மக்கள் கட்சின்னு இருக்கிற அஞ்சு புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்குகள் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. இந்த ஐயாவுடைய முகத்துக்காக மட்டுமே அந்த வாக்குகள் விழப்போகுது.
எங்கள் எக்ஸ்எம்எல்ஏ காவேரி அண்ணா உங்களை பற்றி அடிக்கடி விமர்சனம் பண்ணுறாரு, அதை பற்றி ஏதாவது ஒரு கருத்து சொல்லுங்க.
எனக்கு தெரியல, அவருக்கு ஏதாவது பா ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, மனசு பாதிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. சொன்னேன் சரி சொன்ன யார் சொன்னதுப்பா சொன்னாங்க சொன்னாங்க எனக்கு தெரியல பாவம், நான் அவரை பார்க்கணும் போய் விருப்பம் இருந்தாலும் சொல்ல போய் வீட்டுக்கு கூட பார்த்துட்டு போனான். உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, நான் போய் பார்த்துட்டு போகிறேன், வீட்டுக்கு பார்த்துட்டு போகிறேன்.
சரி.